ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம போக போகிறது பார்த்திங்கன்னா ஒரு ஃபால்ஸ் தான். வீட்டிலேருந்தே சப்பாத்தி ரோல் தான் எடுத்துகிட்டு வந்தேன். சப்பாத்தி உள்ள ஜாம் ஸ்டஃப் பண்ணி, ஏன்னா நாங்கள் காலையில் தான் பிளான் பண்ணோம் போகலான்னு சொல்லிட்டு, அதனால் டக்குன்னு கிளம்பிட்டோம். இது போனது பார்த்திங்கன்னா இங்கே வெக்கேஷன் வந்து ஜூன் ஜூலையில் தான் விடுவாங்க. அந்த சமயத்தில் தான் ஒரு ரெண்டு இடத்துக்கு போல் போயிருந்தோம். இந்த ஃபால்ஸ் பார்த்திங்கன்னா வெட்டிங் அந்த மாதிரி நிறைய செரமனி கூட இங்கெல்லாம் நடக்குது. இது வந்து ரொம்ப குட்டி ஃபால்ஸ் தான். ரொம்ப தூரம் நம்ம நடக்கவும் தேவையில்லை, சீக்கிரமாக போயிடலாம். அந்த மாதிரி தான் இருந்துச்சு இந்த ஃபால்ஸு. போன உடனே கொஞ்சம் தூரத்துலேயே வந்து ஃபால்ஸ் வந்துடுது. அடுத்து பார்த்திங்கன்னா இன்னொரு இடத்துக்கும் போனோம். அங்கேருந்து ஏற்கனவே நம்ம வந்து ரூபி ஃபால்ஸ் போயிருந்தோம். அதை தான் வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா இன்னொரு ஒரு இடமும் இருந்துச்சு. அங்கே தான் நாங்கள் போயிருந்தோம். இங்கே பாருங்கள், வெட்டிங் நடத்திட்டுருக்காங்க. வெட்டிங்க்கு வந்து ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க இந்த ஃபால்ஸுக்கு பக்கத்தில். வெட்டிங் செட்டப்பை பண்ணுறதுனால ஒரு குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் தான் அங்கே இருக்கலாம் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு மேலே வெட்டிங் செரமனிக்கு புக் பண்ணியிருந்தாங்க போல இருக்குது. அடுத்து இந்த ஃபால்ஸ்லேருந்து வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காட்டில் தான் வந்து நிறைய மான்லாம் ஓடிட்டுருக்கும். எங்கள் வீடே வந்து காட்டு பக்கத்தில் இருக்கிறதுனால நாங்கள் வந்து மான்லாம் இங்கே பார்ப்போம். வீட்டுக்கு ஆப்போசிட் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக காடு தான். இங்கே பாருங்கள், மான் வந்து இங்கேயும் அங்கேயும் ஓடிக்கிட்டுருக்கு. ஜூம் பண்ணி காமிக்கணும் பாருங்கள். இங்கே ஒரு மான் நின்றுட்டுருக்கு பாருங்கள். அது வந்து நம்ம பார்த்து கொஞ்சம் ஆள் இந்த பக்கம் நடந்து வராங்கன்னு சொன்னோடனே ஓடிடுச்சு அது. அது வரைக்கும் ரெண்டு மான் வந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் இப்போ இந்த ஒரு மான் தான் வந்துட்டுருக்கு. டக்குன்னு ஓடிடுச்சு உள்ள. அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து இன்னொரு இடம். இது சும்மா இது இது வந்து காசுலாம் கிடையாது. ஒரு ஃபால்ஸ் மாதிரி ஒரு குட்டியாக படிக்கட்டு மாதிரி தான் பண்ணி வச்சுருக்காங்க. அதில் வந்து நம்ம பசங்கள்லாம் வந்து போய் விளையாடலாம். அதில் கொஞ்ச நேரம் எங்கள் பாப்பா போய் விளையாண்டுட்டு இருந்தா. என் பையன்லாம் இறங்கல, நாங்களாம் இறங்கல. எங்கள் பாப்பா மட்டும் கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் போல் இங்கே விளையாட விட்டுட்டு அதுக்கப்புறம் கூட்டிகிட்டு வந்துட்டோம். அடுத்தது நம்ம போக போகிறது பார்த்திங்கன்னா குணா குகைக்கு தான் போக போகிறோம். ஆமாங்க, அங்கே நம்ம எப்படி குணா குகைன்னு சொல்லுவோனோ அது மாதிரி இங்கேயும் இந்த குணா குகைன்னு ஒன்று அந்த மாதிரி மாடலில் தான் இருக்குது. ராக் சிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல. அங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த மலையெல்லாம் மேலே கீழே எல்லாத்துலேயும் சைடில் நடுவுலலாம் ரெண்டு மலை, அதுக்கப்புறம் நடுவில் நம்ம போகிற மாதிரிலாம் வந்து பாதை போட்டு வச்சுருக்காங்க. அதிலே பார்த்திங்கன்னா நிறைய இந்த லைட் ஷோ மாதிரி உள்ளே ஃபுல்லாக ஒரு தீம்ஸ் இது யூஸ் பண்ணி அதில் ஷோ மாதிரிலாம் இருந்தது. அதுக்கப்புறம் பறவைகள், அங்கே வர பறவைகள் சிலதெல்லாம் வந்து அடிபட்டு அந்த மாதிரி வருது பார்த்திங்களா, அந்த பறவைகள்லாம் எடுத்துகிட்டு வந்து ரீஹாபிலிட்டேஷன் சென்டர் மாதிரி வச்சு அந்த பறவைகளுக்கெலாம் வந்து சரிப்படுத்தி அனுப்பி விட்றாங்க. இதுதான் வந்து அந்த குகை மாதிரி இருந்துச்சு. அதுக்குள்ளே எல்லா இடத்துலையும் மேலே வந்து ஒரு சின்ன பிரிட்ஜு மாதிரி அது மாதிரி ஏறி ஏறி போகணும். சைடில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு பெரிய பாறை இருக்குது. அதுக்கு நடுவில் வந்து எல்லோரும் வந்துட்டுருக்காங்க பாருங்கள். அவரால் வர முடியல, அதனால் சைடு வாங்கி நுழைஞ்சு நுழைஞ்சு வர மாதிரி இருக்குது. இந்த இடம். இங்கேருந்து பார்த்தோம்னா, கீழேருந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி தான் இருந்துச்சு. அந்த மலைக்கு அடியில் பாதைலாம் போட்டு வச்சுருக்காங்க. இது வந்து மேலே டாப்பில் எடுத்தது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னாலும் கீழேருந்து பார்க்கும்போது இதுக்கு ஒரு பேர் கூட இருந்துச்சு. அதில் அதில் வந்து அழகாக எழுதி வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி மலை இதுக்கு நடுவில் தான் நம்ம போகிற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப சின்ன சின்ன சந்தாக இருந்துச்சு. ஆனால் நல்லா அழகாக கீழெல்லாம் நல்லா சமமாக பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுதான் அந்த பே பேர்ட் ஷோன்னு சொல்லிட்டு இது ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. அது ஒரு கொஞ்ச நேரம் பார்த்தோம். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா இதுதான் அந்த லைட் ஷோ சொன்னேன்ல, அது ஃபுல்லாகவே லைட்டாலே டெக்கரேட் பண்ணி அழகாக இருந்துச்சு நிஜமாவே பார்க்குறதுக்கு. வீடியோவில் வந்து அந்த அளவுக்கு கிளியராக இருக்குமான்னு தெரியலை, ஆனால் வந்து நேரில் பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இதுவும் ஒரு சர்டைன் டைமுக்குள்ளே மூட போகிறாங்கன்னு சொன்னாங்க. அதனால் கட கட கடன்னு சொல்லிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துட்டோம். நீங்களும் பாருங்கள் அது எப்படி இருக்குது அப்படின்னு.
அடுத்து என்னோடய பொட்டு கலெக்ஷன்ஸ் தான். ஒரு செவன் இயர்ஸ்க்கு முன்னாடி எங்கள் மாமியார் வந்தபோது எங்கள் அம்மா அண்ணி எல்லாம் சேர்ந்து நிறைய பொட்டு வளையல் அது மாதிரிலாம் நிறைய வாங்கி கொடுத்தாங்க. அதில் பொட்டுக்கள்லாம் வந்து அழகாக இருந்துச்சு. அதை சும்மா பாருங்கள்.